இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறது எப்படி பார்க்கலாம் வாங்க. ஒரு உரல்ல எடுத்துட்டோங்க, மறு உரல்ல போடுறாங்க பாருங்க எப்படி அரைக்கிறதுன்னு பஞ்சு போல் ஆட்டி காமிக்கிறோங்க பாருங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இது பெரிய கிரைண்டருங்க. ஒரு உரலுக்கு வந்து 1/4 கிலோ உளுந்து போடலாங்க. நான் வந்து 1/2 கிலோ போட்டிருக்கேன். ரெண்டு உரல், ஒரு உரல் எடுத்துட்டேங்க. ரெண்டாவது உரல் போட்டுக்க கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வடைக்கு ஆட்டுற மாதிரி ஆட்டி முக்கால்வாசி மெஞ்சோடனே அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஆட்டிக்கலாங்க. வடைக்கு ஆட்டுற மாதிரி ஆட்டுங்க. அப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். முக்கால்வாசி மெஞ்ச உடனே ஊற்றிக்கலாங்க.
அம்மா சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வடைக்கு நம்ம எப்படி டைட்டாக ஆட்டுறோமோ அந்த மாதிரி ஆட்டிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா முக்கால் பாகம் வந்து அரைஞ்ச பிறகு நம்ம தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டணும். அப்போ தான் வந்து நம்ம இட்லி தோசைக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். இட்லி வந்து நீங்கள் நைட்டுக்கு காலையில் சுட்டுட்டு நைட்டுக்கு நீங்கள் வந்து சாப்பிட்டாலும் அதே சாஃப்டோடு இருக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா எவ்வளோ வந்து நம்ம அளவு சேர்த்துருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து நாங்கள் மாவு அரைக்கிறதுக்கு வந்து வெந்தயமே சேர்க்க மாட்டோம். இப்போ வந்து அம்மா கிட்ட வந்து எவ்வளோக்கு எவ்வளோன்னு வந்து நம்ம கேட்டுக்கலாம். இது வந்து ஆடிக்கிட்டு இருக்கட்டும். அந்த ஆடிக்கிட்டு இருக்கிற கேப்பில் வந்து நம்ம எவ்வளோன்னு கேட்டுக்கலாம். அம்மா சொல்லுங்க எவ்வளோன்ட்டு.
இந்த கண்ணுங்க டம்ளருங்க. இதில் 4 டம்ளர் அரிசி எடுத்தால் 1 டம்ளர் உளுந்து போட்டுக்கணுங்க. நான் 8 டம்ளர் அரிசி போட்டு 2 டம்ளர் உளுந்து போட்டிருக்குங்க.
என்ன அரிசி போட்டு ஆட்டினா நல்லா இருக்குமா?
வீட்டு அரிசியும் இட்லி அரிசியும் போட்டு நான் போட்டிருக்கேங்க. நல்லா இருக்கும்.
எவ்வளோ சேர்க்கலாம்?
வீட்டு அரிசி 4 டம்ளரு, இட்லி அரிசி 4 டம்ளர்.
4 டம்ளர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இட்லிக்கு வந்து தோசைக்கும் சரி, இட்லிக்கும் சரி, பணியாரத்துக்கும் சரி, நீங்கள் வந்து வீட்டரிசியை நம்ம சாப்பாடு செய்கிற அரிசியை வந்து 4 டம்ளர் வந்து வீட்டரிசி எடுத்திங்கன்னா இட்லி அரிசி வந்து 4 டம்ளர் எடுத்துக்கோங்க. இந்த 2 டம்ளர் உளுந்து வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இது வந்து முதல் நாள் நைட்டுக்கே ஊற வச்சுருக்கோம். எவ்வளோ நேரமாக ஊறணும்?
ஒரு 8 மணி நேரம் ஊறல, 9 மணி நேரம் ஊறினா நல்லா வந்து பஞ்சு போல் மெஞ்சிரும். அரிசியை சீக்கிரம் மெஞ்சிரும், உளுந்து சீக்கிரம் மெஞ்சிரும்.
சரிம்மா, சரி.
இப்போ பாருங்க, அதை பாருங்க, வடை மாதிரிக்கே தாங்க ஆடுது. நல்லா மெஞ்ச வாட்டு, முக்கால்வாசி மெஞ்ச வாட்டி நம்ம தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். காமிக்கிறோங்க.
மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸ் உளுந்து அரைக்கும் போது மட்டும் கொஞ்சம் பக்கத்தில் இருந்து அரைச்சிக்கோங்க. அரிசிக்கு வந்து கூட நம்ம போட்டுட்டு வேலை செய்யலாம். உளுந்துக்கு மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி டைட்டாகி தண்ணி ஊற்றுற அளவுக்கு மட்டும் கொஞ்சம் பக்கத்தில் இருந்து அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், டைட்டாக தான் இருக்குது.
இங்கே பாருங்க,
இப்போ பாருங்கள், அம்மாவே காமிக்கிறாங்க.
உளுந்து வந்துங்க 4 வாட்டி 5 வாட்டி நல்லா கழுவிக்குங்க. அரிசியும் அதே மாதிரி 4-5 வாட்டி கழுவினா மாவு வெள்ளையாக இருக்கும். நம்ம வந்து வெந்தயம் போடலைங்க, நல்லாவும் சூப்பராக இருக்கும். மாவு அரைச்ச உடனே நான் காமிக்கிறேங்க, வெள்ளை வெள்ளையாக இருக்கும். புளிக்க 4 நாளைக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சுட்டாலும் புளிக்கவே புளிக்காதுங்க. அப்பயே எடுத்து நம்ம அப்பயே அப்படியே அரைச்ச மாதிரிக்கு மாவு நல்லா இருக்குங்க. நான் செஞ்சு நாளைக்கு இட்லி சுட்டு நான் காமிக்கிறேன் பாருங்க.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டைட்டாகவே தான் ஆடிட்டுருக்கு. ஏன்னா ஒரு 10 நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன் முக்கால் பாகம் மெய்யறதுக்கு. இந்த அளவுக்கு வந்து நீங்கள் பக்கத்துலேயே கொஞ்சம் நின்றுக்கிட்டு அரைச்சிங்கன்னா இட்லி வந்து நீங்கள் சாஃப்டாக இருக்கிறத நீங்கள் நாளைக்கு இட்லி சுடும்போதே நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ பாருங்கள், நல்லா மெஞ்சிட்டு இருக்குது. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதுமாம்மா ஃபஸ்ட்டு?
அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பாருங்க, நல்லா வந்துடும். மெய்ய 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 அந்த தண்ணி இதை தண்ணி மாதிரியே தான் இருக்கும், வடை மாதிரிக்கு நல்லா இருக்கும். வெந்தயம் போட்டால் மஞ்சளாக இருக்குங்க. வெந்தயம் போடாதாலும் பாருங்க மாவு பாருங்க அப்படியே வெள்ளை வெள்ளையாக தாங்க இருக்கும். நான் வந்து வெந்தயம் எப்பயுமே சேர்க்க மாட்டேங்க. எப்பயுமே உளுந்து மட்டும் தாங்க சேர்ப்பேன், நல்லா அரைப்பேங்க. அதனால மாவு பாருங்க நாளைக்கு காமிக்க வெள்ளை வெள்ளையாக தாங்க இருக்கும். நம்மளுக்கு மஞ்சளாக வராது, நல்லா இருக்குங்க.
சரிம்மா, வெந்தயம் போட்டால் தான் சாஃப்டாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் எப்படி வெந்தயமே போடாமல் செய்கிறதுன்னு சொல்கிறீங்க? சாஃப்டாக இருக்குமா இட்லி?
ஆமா கண்ணா, அதான் தண்ணி கடைசியில் மெஞ்சோட தண்ணி தெளிச்சு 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 ஆட்டினா மாவு வந்து வெயிட்டாக இருந்தால் பருப்பு இருக்குதுன்னா இது மாவு வந்து லேசாக நல்லா இருந்துச்சுன்னா அது வந்து பருப்பு இல்லைன்னா அது அப்போ எடுத்தோம்னா அந்த காற்று மாதிரிக்கு நம்ம பிசைஞ்சோம்னா அப்படியே பொசு பொசுன்னு மாவு நல்லா இருக்கும்.
ஆ சரி, அப்போ எடுக்கும்போது காட்டுங்க, தெரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆ சரிக்கும்.
ஆ இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு மெஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த அரை டம்ளர் தண்ணியில் தான் வந்து ஆடிக்கிட்டு இருக்குது.
பாருங்க மெஞ்சிருச்சு பாருங்க, மெஞ்சிருச்சு பாருங்க. இப்போ பாருங்க நம்ம வடைக்கு ஆட்டுற மாதிரி பாருங்க மெஞ்சிருச்சு. இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் தெளிச்சு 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 நம்ம ஆட்டினா மாவு வந்து நல்லா மெஞ்சிருக்கு பாருங்க. தண்ணி தெளிக்கிறேன், இப்படி தெளிச்சு தெளிச்சு கொஞ்சம் ரிஸ்க் பார்க்காத நீங்கள் தெளிச்சு தெளிச்சு கொஞ்ச நேரம் பருப்புக்கு மட்டும் இப்படி ஆட்டுங்க, நல்லா இருக்கும். ஆட ஆட மாவு வந்து பாருங்க சாஃப்டாக வரும். தண்ணி ஊற்ற ஊற்ற பாருங்க. பாருங்க மாவு மெஞ்சிருச்சு பாருங்க. பார்த்தாவே பாருங்க அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குங்க. அப்படியே லூஸாக கொஞ்சம் எடுங்க, அப்போதாங்க நம்ம பிணைஞ்சி இட்லி சுட்டா நல்லா இருக்கும். பாருங்க வலிக்கக்குள்ளேயே பாருங்க இப்படி விழுவணும் இருக்குங்க உளுந்து, அப்போதாங்க நல்லா இருக்கும். பாருங்க கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ அரிசி ஆட்டிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி அரிசிக்கு வந்து கொஞ்சம் நிறையா ஊற்றாட்டுங்க, அப்போதாங்க சீக்கிரம் அரிசி மெய்யும்.
உளுந்துக்கு மாதிரியே ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரிசி பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் தான் வந்து மாவு வந்து சீக்கிரம் புளிக்காது. இப்போ வந்து எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ஒரு உரலுக்கு வந்து ஒரு பிடி ஆட்டலாம். இப்போ வந்து நம்ம ஒரு பிடி அளவுக்கு வந்து நம்ம போட்டுக்கிறோம். கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா அரிசி போட்ட பிறகு தண்ணி சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் அரைஞ்சிக்கிட்டு இருக்கு.
கொஞ்சம் அரைஞ்ச உடனே அதுக்கப்புறமா வந்து அரிசி வந்து பெரும்பாலும் டைட் ஆகும். அந்த டைட் ஆக ஆக நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மெஞ்ச பிறகு பார்க்கலாம். எப்படிம்மா எடுக்கணும்?
நைஸாகவும் இருக்கக்கூடாது, அப்படியே நம்ம குருணை மாதிரிக்கு கையில் வச்சு பார்த்தா அப்படியே சாஃப்டாக இருக்கும் மாவு. நான் எடுக்கக்குள்ளே காமிக்கிறேன்.
அரிசிக்கு வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மெய்யிற அளவுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கும்போது கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கணும். ரொம்ப வந்து லூஸாக அரைக்கக்கூடாது, அப்புறம் நம்ம மாவு எடுக்க முடியாது. இந்த அளவுக்கு வந்து இப்போ அரைக்கிட்டோம். அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் தேவைப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். உளுந்துக்கு மட்டும் கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து எடுத்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இட்லிக்கும் சரி தோசைக்கும் சரி சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்ச பிறகு பார்க்கலாம்.
அரிசி பாருங்க, போட்டு நல்லா மெஞ்சு பாருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. அரிசி பாருங்க, இப்படி தாங்க எடுக்கணும். ரொம்பயும் தண்ணி ஊற்றாதீங்க, கொல கொல எடுக்க முடியாது. பாருங்க, இந்தா பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணுங்க அரிசி. பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணுங்க. மெஞ்சிருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இப்படி இருந்தால் தாங்க மாவு எடுக்க நல்லா இருக்கும். தண்ணி நிறையா ஊற்றி ஆட்டாதீங்க.
கொஞ்சம் டைட்டாக இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து போடுறதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து மெஞ்சிருச்சிங்கும் போது இந்த சைடில் வலிச்சு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும்.
பாருங்க
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையில் ஒட்டிக்கிட்டு இருந்தாலே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கும் மெஞ்சிருச்சுன்னு. அரிசி அரிசியாக இருந்தால் அப்படியே கொட்டும்.
பாருங்க, மாவு அரைச்சாச்சு. நல்லா மாவை வந்து இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசி உளுந்து 8 மணி நேரம் ஊற வச்சுருக்குங்க. ஊற வச்சுட்டு 6 மணி நேரம் மாவு வெளியே இருந்தால் போதுங்க, புளிச்சிரும். புளிச்ச வாட்டி வேணுங்கிறது வெளியில் வச்சுட்டு மீதி எடுத்து ஃப்ரிட்ஜில் போட்டுக்குங்க. பாருங்க, இந்தா பார்த்துங்க, நல்லா
பாருங்க, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ வெள்ளையாக இருக்குதுன்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அரிசியும் உளுந்தும் கலந்தாதான் நம்மளுக்கு வந்து இட்லி தோசையும் சரி சாஃப்டாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சிட வேண்டியது தான். அதே மாதிரி பார்த்தோம்னா உளுந்து வந்து சப்போஸ் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு தெரியலனா அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது நீங்கள் கணக்கு வச்சு அந்த உளுந்தை வந்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இதே மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை எல்லாருமே மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த மாவை மட்டும்தான் நம்ம இப்போ போட்டிருக்கோம். நாளைக்கு வந்து இட்லியும் கொத்தமல்லி சட்னியும் சூப்பராக எப்படி செய்கிறதுங்கிறது நாளைக்கு வீடியோவில் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.
நன்றிங்க.